ஈரானும் ரஷ்யாவும் முஸ்லீம்களின் எதிரிகள் என ஷேக் கர்தாவி அவர்கள் கடந்த வாரம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அதே நேரம் ஹமாஸ் இயக்கத்தைச் சேர்ந்த ஹாலித் மிஷல் அவர்கள் ஷியா ஆயுதக்குழுவான ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு ஆள் இல்லாத விமானத்தை அனுப்பியதனை புகழ்ந்து பேசியிருந்தார். அதே நேரம் சிரியாவில் ஹிஸ்புல்லா போன்ற குழுக்களின் உதவியுடன் தினமும் நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொன்று குவிக்கப்படுகின்றனர். நாங்கள் எவ்வளவுதான் ஷியாக்குடன் சேர்ந்து நடக்க முற்பட்டாலும் அவர்கள் எங்களுடன் அவர்கள் பிழையான நோக்கத்துடனே நடந்து கொள்கின்றனர். இலங்கையில் கூட ஊடகங்களில் பலமான சக்திகளாக அவர்கள் மாறி வருகின்றனர். நாம் எவ்வளவுதான் மக்களுக்கு ஷியாசத்தை விளக்க முற்பட்டாலும் அவர்களின் பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் நசுக்குகின்றனர். இவற்றை நாம் எப்படி நோக்குவது, அணுகுவது? ஷியாக்கள் எங்களது எதிரிகளா அணுகட்டு. இதுல நாங்க நினைக்கிறேன் ரெண்டு மூணு விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். இது கட்டாயம் சொல்லணும்ன்றதுனால கொஞ்சம் தெளிவாக சொல்றேன். முதலாவது, எங்களுக்கு யாருமே எதிரிகள் இல்லை. முதலாவது முஸ்லீம்கள் விளங்கிக் கொள்ளணும். முஸ்லீம்களுக்கு உத்தரம் எதிரிகள், அவங்க எங்களுக்கு எதிரி, வேற யாராவது தான் எங்களுக்கு எதிரியா. இப்ப நாங்க அவங்களுக்கு எதிராக போறோம். ஒரு நாள் வேணும்ன்ற ஆயத்துக்கு ஆட்சிக்குள்ள போவோம் முஸ்லீம்கள் இல்லை. நாங்க தூர சொல்ல போவோம், அதனால அவன் எதிர்ப்பான். அப்ப நாங்க தவிர்க்க முடியாம எதிர்க்க வேண்டி வரும், தவிர்க்க முடியாம எதிர்க்க வேண்டி வரும். அந்த நேரத்தில் நாங்க யாரை எதிர்க்கிறோம் என்றால் அந்த அந்த எதிர்ப்பு உணர்வை நாங்க எதிர்க்கிறோம். ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட நபர்ற எதிர்ப்பு உணர்வை நாங்க எதிர்க்கிறோமே தவிர ஒரு நாள் நாங்க அந்த யாருக்குமே எதிரியாக இருக்க முஸ்லீம்கள் விரும்புறதில்லை. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி லா தத்தமன்னவு லிகால் அது, எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பாது. அப்படின்னா என்னது, நீங்க ஆக்களை எதிரிகளாக மாட்டிக்கொண்டு அவங்களோட போராடி அழியணும் என்று விரும்புவான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே இந்த எதிரிகள் அந்த பிரயோகம் எப்படி வரணும் என்றால் அந்த பக்கத்தாலே முஸ்லீம்களுக்கு அடுத்த பக்கத்தால் அது வரும். தவிர்க்க முடியாம நாங்க அவங்க எதிரிகளாக எங்களை பார்ப்பதனால நாங்களும் அவங்களை எதிரிகளாக பார்க்க வருது என்றதுதான் முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்றால் ஹவாரிஜிகளை பத்தி ஹவாரிஜிகளை பத்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை. அதாவது அவங்க போய் கேட்டாங்க, உங்களுக்கு தெரியும் ஹவாரிஜிகளோட போராடி போராடியதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு கடைசியா மூத்தா போனாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் என்ற என்ற ஒரு இந்த ஹவாரிஜி தான் அவரை கொண்டதும் கூட, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கொண்டதும் கூட. அப்ப அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் கேட்கப்பட்டது, ஹவாரிஜிகளை நீங்க காபிர்கள்னு சொல்றீர்களா கேட்டார். அப்ப அலி சொன்னார்கள், மினல் குஃப்ரி ஃபர்ரு. எப்படி சொல்ல, குஃபுர்ல இருந்து தான் அவங்க ஓடினாங்க. குஃபுர்ல நாங்க விழுந்துடக்கூடாதுன்னு அவங்க விரும்பினாங்க. அப்ப முனாஃபிக்குகளா, முனாஃபிக்குகள் எப்படி சொல்லணும், அவங்க தெளிவாக பேசுறவங்க, எப்போ எது உண்மை சத்தியம்னு காண்டா தெளிவா பேசுவாங்க. முனாஃபிக் மாதிரி அவங்க நடந்து கொள்றது இல்லை. உண்மையா ஹவாரிஜிகள் ஒரு நாள் அப்படி நடந்து கொள்றது. அப்ப கேட்டாங்க, அப்ப யாருன்னு நீங்க சொல்றீங்க, போராடுறீங்களா அவங்களுக்கு எதிராக, யாருன்னு சொல்றீங்க? அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி சொன்னாங்க, இஹ்வானுனா பகவ் அலை, எங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கிவிட்ட, எங்களுக்கு எதிராக கிளம்பிவிட்ட எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய சகோதரர்கள். அப்ப அந்த என்ன அலி சொல்ல வராங்கன்னா, சகோதரன் கருத்து மறந்துவிடும். எங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கிவிட்ட எங்களுடைய சகோதரர்கள் இந்த கருத்து ஒரு நாளுமே நாங்க மறந்து விடக்கூடாது. எந்த குரூப்பை பத்தி படிச்சாலும், எந்த குரூப்பை நாங்க விளங்கினாலும், இந்த முஸ்லீம் பிரிவுகள் ஷியாவோ ஹவாரிஜோ ஏதோ குஃபுர்ல போய் விழாத வகையில் அவர்கள் எங்களுடைய சகோதரர். எங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கினது மட்டும்தான் எங்களுக்கு உள்ள பிரச்சனை. ஆனாலும் அவர்கள் எங்களுடைய சகோதரர். இஹ்வானுனா பகவ் அலைனா அன்றுதான் கொள்ளவன் சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சொல்லிட்டு இப்படி சொன்னாங்க, அவங்க எங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்காவிட்டால் அவர்கள் அறுத்ததை நாங்கள் சாப்பிடலாம், அவருடைய பெண்களை நாங்கள் திருமணம் முடிக்கலாம், அவர்கள் உடைய ஏனைய எல்லா உறவுகளையும் வச்சுக்கொள்ளும். ஒரே ஒரு பிரச்சனை, அவங்க எங்களுக்கு எதிராக கிளம்பிட்டாங்க என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹவாரிஜிகளை பற்றி சொன்ன சொல்லும் போது சொன்னாங்க. இதே தான் நாங்களும் ஷியாக்களும் சொல்லுவோம். இதே கருத்தை தான் நாங்களும் ஷியாக்களுக்கு உண்மையில சொல்லுவோம். அவங்க எங்களுக்கு எதிராக சில இடங்கள்ல ஆயுதம் தூக்கிய சகோதரர், இன்னும் சில இடங்கள்ல சிந்தன ஆயுதம் தூக்கிய சகோதரர். இந்த ரெண்டு ஷியாக்கள் என்பவர்கள் யாரு? இஹ்வான் சகோதரர். அதை மறந்துடக்கூடாது. ஆனா என்ன பிரச்சனைன்னா, சில இடங்கள்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி, இந்த கேள்வியில சொன்ன மாதிரி, சில இடங்கள்ல ஆயுதத்தை தூக்கின, ரகசியமாகவோ நேரடியாகவோ ஆயுதத்தை தூக்கின சகோதரர்கள், அல்லது சிந்தனை ஆயுதத்தை தூக்கின சகோதரர்கள். இந்த மாதிரி நாடுகள்ல, இந்த மாதிரி நாடுகள்ல எப்படியாவது ஒரு சின்ன ஷியா சிந்தனை ஆதிக்கம் ஒன்று வரணும் என்பதற்காக போராடுகின்ற, சிந்தனை ரீதியாக போராடுகின்ற எங்களுடைய சகோதரர். அலி ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொன்னாலும் என்ன செஞ்சாங்க? ஹவாரிஜிகள் போராடினார்கள். ஏன்னா அவங்க ஆயுதம் தூக்கி நிற்கிறார், ஆயுதம் தூக்கி முஸ்லீம்களை கொண்டு திரிறாங்க. அப்போ போராடத்தானோ தவிர்க்கல, போராடுவோம். இதே போலதான் இந்த ஷியாக்கள் போ எங்களுக்கு எதிராக போர் தொடுத்தா நாங்கள் போர் தொடுப்போம், செய்ய வழி இல்லை. வேணும்னு போறோமா? ஷியாக்கள் வேணும் கொண்டு போறோமா? இல்லை. அவங்க ஆயுதம் தூக்கிட்டு வந்தா நாங்க கழுத்தை கொடுக்குறோன்னு சொல்லிருப்பா. ஒன்று. ரெண்டாவது, ஆயுதம் தூக்கிட்டு வரல, சிந்தனையை தூக்கிட்டு வந்தா இப்போ ஒரு நான் சும்மா பார்த்து நான் சரி சொல்லிட்டு போட்டுமே இஹ்வானு நான் சொல்லிட்டு கேள்மா, அதுக்கு எதிராக கண்டிப்பாக இருக்கும். அதான் அடுத்து நாங்கள் விளங்க வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயத்துக்கு வரும். மூணாவது விஷயம், மூன்றாவது ஆக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இத ஷேக் கசாலி இலங்கைக்கு வந்து இந்த நேரம் நலிமையான வச்சு சொன்னார். அந்த நேரமா உங்களுக்கு தெரியுமா இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி சொச்ச. அப்ப அது ஈரான் புரட்சி சூடு அடங்காத நேரம்.
அதாவது ஷூ நல்லா கடுமையா சூடா போற நேரம், அதாவது ஈரானிய புரட்சி எழுபத்தி சொச்சம் எழுபத்தி எட்டு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் அந்த நல்ல சூடிக்கு ஆறல் இன்னும் அந்த நேரத்தில் இந்த கேள்வியை, அதாவது இந்த ஷியாக்களை பற்றிய கேள்வியை கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் சொன்னாரு, ஷியாக்களை பற்றி நாங்கள் பெருசா பயப்படுறதுக்கு ஒன்று இல்லை, ஒரு பெரிய ஆதிக்கம் ஒன்று செலுத்திடுவாங்கன்னு சொல்லி பயப்படுறதுக்கு ஒன்று இல்லை. என்ன காரணம்? அவர் சொன்னாரு, முதலாவது நடைமுறை சாத்தியமற்ற கொள்கை, எனவே அது கண்டிப்பாக தோல்வியுற்று விழும், தோல்வியுற்று கண்டிப்பா விழும். ஏன் அப்படி? இப்ப அவர் வேறுபடுத்தின்னு பாருங்க. அவர் கொள்கை என்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலே இமாம்கள் வருவாங்க. அந்த இமாம்கள், இதையெல்லாம் அவர் சொன்னது, நான் சொல்றது இப்ப ஒரு மேன்மண்ட விளக்கமா சொல்றேன், அவ்வளவுதான். இமாம்கள் வருவாங்க. அந்த இமாம்களுக்கு ஒரு நபிக்கு இருக்கிற மாதிரியான அதிகாரம் இருக்கு. நபியா இல்லாட்டி அவருக்கு மறதி வராது, அவருக்கு இந்த பிழை விட மாட்டார், தவறுகள் விட மாட்டார், இதெல்லாம் இருக்கு சொன்னார். இந்த கருத்து நடைமுறையில் உண்மையில சாத்தியம். எனவேதான் என்ன நடந்தது என்றால், அந்த இமாம் அவங்களோட தொடரா கொண்டு போயிருமா இருந்தது ஒரு இருநூ இருநூத்தி நான் நினைக்கிறேன் இருநூத்தி அறுபத்தி மூணு ஆயிரம் அல்லது அறுபதாயிரம் இருநூத்தி அறுபது வரை தான் அந்த அந்த கருத்தை கொண்டு போயிருப்பாங்க. இந்த ஒரு ஆள் சொல்லணுமே, உதாரணம் இந்த பீரியட்ல இந்த இமாம் தான் அந்த இமாம், அது பின்னால இவர் சொல்லணும், அது பின்னால இவர் சொல்லணும், இப்படி தொடர்ந்து கொண்டு வரதுக்கு யார் இருக்கிறார்? இந்த குழப்பம் தானே. எப்படி குழம்பிச்சு? உதாரணம் பாருங்க எப்படி குழம்பிச்சு. இமாம் ஜாஃபர் சாதிக் இவரோட ஷியாக்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க. இஸ்னா ஷரியா சொல்லி இஸ்மாயிலியான்னு சொல்லி ரெண்டா பிரிஞ்சாங்க. ஏன் பிரிஞ்சா? இவர் ரெண்டு புள்ள, ரெண்டு புள்ள என்ன சிக்கலாங்க, யாருமா ரெண்டு பேருக்கும் ஒரு ஆள். அது எப்படி தெரிஞ்சு பிரிச்சு அவர் ரெண்டா. இப்படி ஷியாக்கள் நிறைய பிரிவுகள் இருக்கு. அது காரணம் இந்த மாதிரி காரணங்கள், இப்ப நான் சொன்ன மாதிரியான காரணம். அப்ப அதனால என்ன என்ன நடக்கும்? அப்ப என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபது நிப்பாட்டாங்க, என்ன தொடர்ந்து கொண்டு போய் ரெண்டாயிரத்தி அறுபதோட என்ன செஞ்சாங்கன்னா மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இமாம் மறைஞ்சு மறைஞ்சு எப்போ வருவார்? மரபு நாளை கிட்ட வருவார். இல்லை பராய் பெற்றுருவார். மரபு நாளை கிட்ட முந்தி வாருன்னா யாருன்னு சொல்லணுமே, மரபு நாளை கிட்ட வருவார். அந்த அழகான தந்திரம் அந்த அந்த கொள்கையை உருவாக்கினால் மரபு நாளைக்கு முந்தி வாரத்துக்கு ஒரு டேட் ஒன்று சொன்னா பெரிய சிக்கலா போகும். டேட்ல அவர் வரணுமே, வராட்டி கொள்கையை மரபு நாளை. அப்ப அவர் எங்க இப்ப அவர் வாழ்றார் ஆயிரக்கணக்கான வருஷமாக இன்றைக்கு வாழ்றார். இது மேல பகுத்தறிவு பொருந்துதா, ஏற்றுக்கொள்ளலுமா, சாத்தியமா? ஒன்றுமே. இதை சொல்லிட்டு சேகர்ஜார் சொல்றேன், ஏன் இது பொருத்தம் இல்லை என்றால், அது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பொருத்தம் இல்லை என்றால் இது ஒரு வகையிலேயுமே ஏற்றுக்கொள்ள இயலாத ஒன்று, பகுத்தறிவு ரீதியாக நிறுவ இயலாத ஒன்று. ஒரு ஹதீஸ்லேயுமே ஹதீஸோ குரானோ ஒன்றுமே இல்லை. இமாம் மறைவார், இமாம் வருவார் கத்தியாலும் தைஃபாவா சொல்லுங்களேன், மோதுவார்த்து தைஃபெல்லாம் போட்டு ஒரு மாதிரி சொல்லுவோமே, இமாம் வருவார். சரி, மறைஞ்சதுக்கு என்னத்த அது ஒண்ணுமே ஆதாரப்பூர்வம். இமாம் மறைஞ்சிட்டாரு, இப்ப நீங்க இப்படி இருக்கீங்கன்னு ஹதீஸ் ஒண்ணுமே இல்லை, அதுக்கு தைஃபாவும் இல்லை மோதுவாவும் இல்லை, ஒரு மாதிரி. அப்ப ரைட், இப்ப மறைஞ்சிட்டார். அடுத்தது வரும் நடைமுறை சாத்தியம்னா இன்னொரு ஆ முக்கியமான அவர் சொன்னார, அவர் சொல்றாருங்க, இப்ப ஈரானிய புரட்சி வந்தது. எப்படி ஈரானிய புரட்சி வந்ததுன்னு கேட்டா, உண்மையில் இந்த கொள்கையோட தோல்விதான் ஈரானிய புரட்சி. அவர் கருத்து எப்படி இந்த கொள்கையோட தோல்வி இந்த பாருங்க, கொள்கைப்படி எப்படி கொண்டு இமாம் வந்துதான் ஆட்சி வரும் அப்படித்தான். இந்த இமாம் தான் யாரும் வேற யார் மாறிடாது. ஷியா சமூகத்தை இமாம் தான் ஆளும், வேற யாரும் மாறாது. ஷியா சமூகத்தை மட்டுமல்ல அவங்க சொல்றோம். அவனோட கருத்துப்படி முஸ்லீம் சமூகத்தை ஆட்சி செய்யணும் யாருண்டா அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட அந்த இமாம் தான் ஆளும். சரி, இப்ப எங்க அவர் இல்ல. கொமேனி என்ன செஞ்சார்கள், ஷியா கொள்கைக்குள்ளாக ஒரு விதத்தை உருவாக்கிட்டார். ஒரு விதத்தான சிந்தனை. என்ன சிந்தனை? இப்படி விலாயத்துல் ஃபக்கீஹ், சட்ட அறிஞரின் அதிகாரம் உருவாக்கி விட்டார். சட்ட அறிஞருக்கான அதிகாரம் அப்படின்னா கருத்து என்ன? இமாம் வர வாரணத்துக்கு வரட்டும், மர்ம நாளைக்கு வருவார், அதுவரை இந்த ஷாவை பொறுத்து நிக்கணுமே அப்படித்தானே. ஷா ஆட்சி செய்யற உள்ள அணியா அட்டூழியம் என்ன செய்யற. அப்ப ஒரே ஷியாக்கள் என்ன செய்யறேன்னா தொழுகத்துக்கு பிறகு யா அல்லாஹ் சுருக்கா அந்த இமாமை அனுப்பிவிட்டுரு துவா கேட்கு. நீ அவர் எங்க வர ஷா மாதிரி இந்த ஆயிரம் ஷா இப்போ முந்தி வந்துட்டு போயிருக்கு, அதுக்கு எதிராக போராடும். அப்ப என்ன செஞ்சார் இருந்தால் டக்குன்னு ஒரு கொள்கையை கண்டுபிடிச்சார். எப்படி? இமாமுக்கு பதிலாக நிற்கும் இமாம் விலாயத்துல் ஃபக்கீஹ், சட்ட அறிஞரின் அதிகாரம், இமாமுடைய அதிகாரம் சட்ட அறிஞனுக்கு கொடுக்கும் சொன்னார். இவர் எப்படி பாருங்கள், இமாமுக்கு பதிலாக இவர் அந்த அதிகாரத்தை கொண்டு போவார். இமாம் வருமார் கொடுத்தால் இதுக்கு எதிராக ட்ரெடிஷனல் ஆலிம்கள் எல்லாம் இவன் கொமைனியோட குழம்பினார். ஆனா அது எடுபட எடுபட நேர்ந்து விலகு பொடியமாரெல்லாம் பார்த்தோன்னா நல்ல ஒரு வழி ஷா வரட்டு இந்த சமூகத்தில் பொதுமக்கள் எல்லாம் திரட்டி ஷாவுக்கு எதிராக போராட நல்ல ஒரு வழி. இமாம் முறை பார்த்து எங்க பார்த்து எனவே கடுமையாக அந்த பிரச்சாரத்தை செய்து ஷியா சமூகத்தை மாற்றிட்டார். ஷாக்கு எதிராக போராடி ஷா அனுப்பிவிட்டு அவர் ஆட்சிக்கு வந்தார். இப்ப என்ன மோராவது கொள்கை தோல்வி. ஃபர்ஸ்ட் கொள்கையா இல்லையா? என்ன விதத்து இன்றைக்கு எதுக்குறாங்க இருக்கிறாங்க ஷியாக்கள் இந்த இந்த கொள்கை. மூணாவது தோல்வி. ரெண்டாவது தோல்வி என்ன? அடுத்த தோல்வி என்ன? இந்த விலாயத்துல் ஃபக்கீஹ் யாருன்னா இமாம். இமாம்ல அதே வகையான செல்வாக்கு அதிகாரம் இருக்கு. இருந்தாலும் எப்படி இப்போ ஷியா சமூகம் பார்லிமெண்ட் இருக்கேல இருக்கேல்மா ஏன்னா எப்படி பார்லிமெண்ட் தெரிஞ்சு அவர் தான் ஈக்கிறாரு கேட்ட சொல்லுவார். நான் சொல்ல வரேன், இப்போ இமாம் இருந்தால் அவர்கிட்ட ஒரு பத்து வாங்கி இருக்கிறார், அவர் சொல்லுவார், அது குர்ஆன் மாதிரி ஹதீஸ் பார் எதை பார் கேளுமா. இப்போ பார்லிமெண்ட் இல்ல அதன்படி. ஆனா நவீன காலத்துல ஒரு நாளும் அது இல்லாம இல்லை. மன்னர் ஆட்சிக்கு ஒரு பார்லிமெண்ட் வச்சுக்கிற பொய்க்காலும் வச்சுக்கிறது, இல்லாட்டி அவர் கீக்கியர். மன்னர் ஆட்சி முறை இன்றைக்கு ஒரு ஜெய மியூசியத்தில் இருக்கிற சாமன் மாதிரி. இப்போ மனிதர்கள் எல்லாரும் பொதுவாக மனிதனை மனிதன் தான் ஆள்றான். வேற இமாம ஒரு தவறும் விடாத ஒரு இமாம் ஒன்று ஆள்றா சகிச்சு கொள்ள மனுஷனுக்கு சரியான கஷ்டம். இந்த குறிப்பிட்ட ஆள் தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார், குடிக்க மாட்டார், கல்யாணம் முடிக்க மாட்டார், எவனாலும் ஏற்றுக்கொள்வான். அது போலதான் இந்த மறதி வர மாட்டார், தவறு வர மாட்டார், எவனாலும் ஏற்றுக்கொள்வான், ஒருத்தரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே இமாம் விலாயத்து ஃபக்கீஹ் பதிலாக இமாமு பதிலாக விலாயத்து ஃபக்கீஹ் அவர் எப்படி இருக்கும்? பார்லிமெண்ட் தேவை. ஆனா பார்லிமெண்ட் இல்லையா இருந்தால் அது அடுத்த மூணாவது வரும். மூணாவது மூணாவது இந்த சேகர் மூன்றாவது சொன்னாங்கன்னா, இந்த இமாம் பழம் அப்படியே விழுந்துட்டு போகும். அவர் சொல் எப்படி பெருமாட்டால், கொமைனி கொமைனி புரட்சி செய்தவர் என்றால் அவருக்கு ஒரு அதிகாரம் உண்டு, கடுமையான அதிகாரம் உண்டிக்கும். பார்லிமெண்ட்டுக்கு மேலாக உட்கார்ந்து நிற்பார், பார்லிமெண்ட் கடப்பார், போடுவார், விற்பார், அவர் கேட்காம முன்னடப்பார். அதான் சரி. இவன் கொமைனி அவர் மூத்தா போனார், இன்னொரு ஆள் வருவார், என்ன நடக்கும்? மக்கள்கிட்ட அதே மனப்பதிவு வித்தார். கொமைனி கொடுத்த அதே மனப்பதிவை கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறையும், கொமைனியை விட கொஞ்சம் குறையும். இப்ப இருக்கிறாரு பாருங்களேன், கொமைனி அதே பேச்சு சத்தம் இல்லைங்க. அவருக்கு நஜாத்திக்கு கருத்து வேறுபாடெல்லாம் வருது, வரையெல்லாம் வருது. நஜாத்தி போனால் இந்த ஆபீஸுக்கு வரல, பார்த்தீங்களா தெரியாது. போனாலுக்கு முந்தி ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து அவர் ஆபீஸுக்கு வர. இப்படிலாம் முரண்பாடுகள்லாம் வரையுமா வரக்கூடாது, ஏன் வருது? எனவே நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு காட்டுது. இந்த இவரு பிறகு இன்னொரு ஆள் வரும், அது பிறகு இன்னொரு ஆள், அப்படியே உடஞ்சுன்னு போகும், விழுந்துட்டே போகும். போனா என்ன மிஞ்சி பண்ணா பார்லிமெண்ட் தான் மிஞ்சி, இமாம் இல்ல அப்படின்னு. இன்னொன்னு கேட்பேன், உங்க எல்லாருக்கும் தெரியும், ஈரான்ல எதிர்கட்சி, எதிர்கட்சி கேள்வி எப்ப எதிர்கட்சி உண்டு? ஆள்றது இமாம், அவரு தவறு விட மாட்டார். மறு எதிர்கட்சி விடுவார். எதிர்கட்சின்னு சொன்னாலே என்ன காட்டுது, இவர் தவறு விடுவார், அவரை எதிர்ப்போம், அவரை விமர்சிப்போம், அடுத்த எதிர்கட்சி எதிர்கட்சிக்கே இல்லையா? அப்ப அது முழு ஷியாயிசமும் இந்த வாழையில நவீன காலத்துல வாழை போய் பேசலாம், நடைமுறையில சாத்தியம். எனவே என்ன நடக்கும் இப்ப பாருங்களேன், அந்த எதிர்கட்சியில் போன முறை எலெக்ஷன்ல ஒரு ஞாபகம், போன முறை எலெக்ஷன்ல அல்லாஹ்வால வென்றது யாரோ தெரியும், ஆனா பெண்ணாம்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒரு மாசத்துக்கு மேல போயிடுச்சு, மாசம் ரெண்டு மாசம் போயிடுச்சு. அப்ப இந்த நஜாத்தில அரசாங்கம் கட்டுமையா அடக்கித்தான் சுட்டு ஒழிச்சு சிறையில போட்டு எல்லாம் செஞ்சுதான் ஒரு மாதிரி வச்சு. இப்பவும் அந்த எதிர்கட்சி தலைவர்கள் சிறையில, வீட்டு சிறை சிறை எல்லாமே கரூபி அவங்க இவங்க எல்லாம் சிறையில இருக்காங்க இன்றைக்கு. அது என்ன இப்படியா இமாம் சொன்னா கரூபி பேசாம கேட்டு நிற்கும், நிற்கும் சாத்தியம். நவீன கால பிரிவுல ஆலோசனா சிந்தனையை தவிர வேறு யார சிந்தனையும் சாத்தியம். அது ஒரு காலத்துல மக்களுக்கு மௌட்டிகமா விஷய ஓட்டம் இல்லாத காலத்துல, இந்த இந்த ஊடகத்துறைகள் வளர்ந்து இல்லாத காலத்துல ஒரு மாதிரி சாத்தியம். இப்ப இந்த வகையிலேருந்து சாத்தியம். எனவே அசாலி கடைசியா சேகச்சாலி கடைசியா முடிச்சோன்னா பயப்பட வேணாம், அழிஞ்சு இங்க பெருசா தூவி பிடிச்சி நிற்கணும், கோனால் போட்டு காட்சி இன்னும் கொஞ்சம் டைம் ஒன்று கொடுப்போம். இப்ப மக்கள் ஆறட்டும், கொஞ்சம் புரட்சி இந்த சூடெல்லாம் ஆறு. கொமேனி மூத்தா போவார், அவருக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் போவோம், போனத்தோட முடியும். ஒரே நடக்கும்னா பார்லிமெண்ட் சிஸ்டத்துக்கு அதோட சரி. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்றால் ட்ரெடிஷனல் ஆலிம்கள் தான் இப்ப உண்மையில ஆகுது. ட்ரெடிஷனல் ஆலிம் அங்க ஈரானுக்கு ட்ரெடிஷனல் ஆலிம் குரூப் ஒன்று இருக்கு. ரெண்டாவது இன்னொரு குரூப் ஒன்று இருக்குது, இந்த ஹாத்தமி மாதிரியான ஆட்கள், ஹாத்தமி அலி ஷரியத் இந்த குரூப். முந்தைய ஆட்சி ஹாத்தமி அவர் அலி ஷரியத், இது ஒரு மிதவாத சிந்தனை போக்குள்ள குரூப். மூணாவது இன்னொரு குரூப் ஒன்று மதச்சார்பற்ற குரூப்.
நாலாவது இன்னொரு குரூப் ஒன்று இருக்கு, மிதவாத, ஆக குறைஞ்ச மிதவாத குரூப் ஒன்று. நாலஞ்சு குரூப் அதுக்குள்ளார ஷியா சமூகத்துக்குள்ளார இங்க கூட இருக்கு. எங்க கூட இமாமே எப்படி கேளு நீ கேளு. ஆனா ஏன்னா சும்மா பொய் இமாமிய கோட்பாடு மாதிரி உலகத்துல அண்ட புழுகு வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நடைமுறை சாத்தியம், ஒரு நாள் சாத்தியம். அதனால என்ன செய்யும்னா கண்டிப்பா அது விழுந்துட்டே போய் கடைசிக்கு இல்லாம எது மிஞ்சும்னா போகிறதுக்கு எழுத்துல மிஞ்சும். இப்படி ஒரு ஆள் இருந்தார் இமாம் அப்படி இல்லை, தவறு விட மாட்டாரு, சும்மா படிச்சு கொள்ள வேண்டியது. நடைமுறையில் ஒரு நாளும் சாத்தியமே கிடையாது. இந்த மர்ம நாளை கிட்ட வார இமாம் வந்தாத்தான் வர வரா இங்க வர அவர் முடிச்சு. ஆனால் இந்த கோட்பாடு நடைமுறை சாத்தியமற்ற கோட்பாடு. இதை பார்த்து உத்தரம் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது இந்த கொஞ்ச காலத்துல முடிஞ்சது. இது முதலாவது விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, நான் மூணாவது விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, இப்ப சேகசாரி போறோம். சேகசாரி போறப்போ நிறைய பேர் சொல்ற சேகசாரி சொன்ன அதே கருத்தை விளங்கப்படுத்தி சொல்ற விஷயம் என்னன்னா, அஹ்லு சுன்னாக்கள் ஒரு கடல், அஹ்லு சுன்னாக்கள் ஒரு கடல், கடலா இல்லையா? ஷியாக்கள் ஒரு சின்ன ஒரு தீவு, அந்த கடலுக்குள்ளால சின்ன ஒரு தீவு. உலக முஸ்லீம் சனத்தொகையில் ஷியாக்கள் ஆகுனா பத்து வீதம், மொத்தம் தொண்ணூறு வீதம் அஹ்லு சுன்னா. இந்த கடலுக்கு இந்த ஆட்கள் கரைஞ்சி வைத்து ஒரு நாளுமே அவங்களால ஷியாசத்தை பரப்பி வெள்ளே. எட்டு கோடி சொச்சம், எட்டு கோடி சொச்சம் ஈஜிப்ட்ல சனத்தொகை. இதுல நூறு பேரை ஷியா ஆக்குறதே கஷ்டம். எட்டு கோடி எங்க ஷியாவாக்கு நடைமுறை சாத்தியம். இந்தோனேஷியாவில் இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லீம் அல்லது இருபது கோடி முஸ்லீம், அதில் இருநூறு பேர் ஐநூறு பேர் மாற்றி நாட்டை ஷியாவாக்கு நடைமுறை சாத்தியம். இது மாதிரி தான் எல்லா நாடுகளும் சாத்தியம். இது கரைஞ்சி கரைஞ்சி ஆக்கள் இல்லாம போகுது, ஷியாக்கள் இல்லாம இருவாங்க. எப்படி இல்லாமா என்றால் இந்த பாருங்க, ஒரு காலம் இருந்தது ஈரான் புரட்சி தான் எல்லாம் உலகத்தில். இஸ்லாம் அது எல்லாம் நாங்கள் இஸ்லாம் செய்ய போறோம், அமெரிக்காவுக்கு அடிக்க போறோம், அப்படி இப்படி ஓடு சத்தம் போடுற அமெரிக்கா அந்த ஷைத்தான் சத்தம் போடுற அவங்க. இப்ப அவுட். இந்த புரட்சி பிறகு, அரபு புரட்சி பிறகு அண்ணா மெதுவா மொனா தொடங்கி துருக்கி துருக்கி படிப்படியாக செல்வாக்கு இஸ்லாம் உலக பிரச்சனைகள் எல்லாம் துருக்கி பார்க்க தொடங்கி இன்றைக்கு இன்றைக்கு வரை துருக்கி பார்க்க தொடங்கி. ரெண்டாவது இப்ப எகிப்து அந்த இடத்துக்கு மெதுவா வருது எகிப்து. திரும்ப அதோட சேர்த்து இன்ஷா அல்லாஹ் லிபியா, அடுத்து இன்ஷா அல்லாஹ் சிரியா, இந்த நாடுகள்லாம் ஒவ்வொன்றா வரும். எல்லாம் ஒவ்வொன்றா வந்து சேர நேரம் ஆட்டோமேட்டிக்கா தவிர்க்க முடியாமல் ஷியாவுக்கு பின்வாங்க. ஏன்னா அவங்க சின்ன ஒரு சக்தி, அரபு முழு உலகத்தை விட சின்ன ஒரு சக்தி. இந்த யாசிர் ஜாத்திரான்னு சொல்லி ஒரு ஆய்வாளர் இருக்கிறார், ஒரு பலஸ்தீனிய ஆய்வாளர். அவர் சொல்ற ரஷ்யாவே வந்து இறங்கி போராடு, பெரிய ஒரு வல்லரசு, அப்படித்தானே? என்ன பெரிய வல்லரசு. அமெரிக்காவே ஈராக்ல வந்து போராடு, முதலாவது வல்லரசு. எங்க ரெண்டு பேர் அவுட், அவங்களே அவுட். ஷியா அஹ்லு சுன்னா உலகத்துள் வந்து அந்த ஆட்கள் போராடி அவங்களே அவுட். அப்ப அவர் சொல்றார், எனவே ஷியாக்கள் தான் நல்லா கவனத்தில் கொள்ளணும். அவ்வளவு பெரிய பெரிய வல்லரசு அவுட், நீங்களா வாழ போறீங்க, நீங்களும் அவுட். நீங்க எங்களோட நல்லா இருந்தா நீங்களும் பலமாயிட்டு நாங்களும் பலமாயிட்டு, அப்படி இல்லாவிட்டால் நீங்களும் சேர்ந்து அவுட். ஒரு நாளும் ஆளு சுன்னா உலகத்தோடு உங்களால் ஆயுதத்தாலேயோ சிந்தனையாலேயோ போராடே. இந்த ஷியாக்கள் ஆரம்பிச்சுங்க. ஷியாக்கள் ஃபாத்திமி அரசாங்கம் எங்க தொடங்கின? எகிப்து. எகிப்துலாம் தொடங்கினது ஃபாத்திமி அரசாங்கம். இப்ப இருக்கிற அந்த அல்லா சாரை யார் உருவாக்குன? ஷியாக்கள். ஷியாக்கள் தான் கட்டுது. சரியா? இப்ப எங்க அல்லா சார் ஃபாத்திமி அரசாங்கம் எட்ரஸ் இல்லை, ஈஜிப்ட்ல எட்ரஸ் இல்லை. அவங்க யாரோ பத்து பேர் இருந்தா பெரிய விஷயம். போனானே அல்லா சார் யூனிவர்சிட்டியில மட்டும்தான் ஷியாக்கள மதுஹபையும் படிச்சு கொடுத்தார். அபூசாரோட காலத்துல போட்டு அபூசாரா ஷியாக்கள மதுஹபும் படிச்சு கொடுத்தார். படிச்சு கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஷியா இருந்தா நீங்கிடுவானா? இந்த அழகா விளங்கப்படுத்தல எப்படி ஷியா புத்தகம் என்ன, அவங்க ரிவாயத் என்னது, எங்கிருந்து அவங்க கருத்துக்களை பெற்றாங்க. அபூசாரா மாதிரி பின்னாம்பி ஒரு சட்ட அறிஞன் படிச்சு கொடுத்தா எங்க ஷியா மிஞ்சி இங்க அறிவுபூர்வமா அழகா விளங்கப்படுத்தணும் ஷியா தான். ஷியாக்களால் ஒரு நாளுமே இஸ்லாம் உலகத்துக்கு செல்வாக்கு செலுத்து. ஆனா எங்களை மாதிரி சின்ன நாடுகளை செல்வாக்கு செலுத்தேறு உண்டு. இந்த எங்களுக்கே என்னன்னு தெரியாது, இஸ்லாமே என்னன்னு எங்களுக்கே தெளிவில்லை. அப்படி என்ன நடக்கும்? ஷியா மட்டுமில்லை, எல்லாமே எங்கள்கிட்ட வந்து செல்வாக்கு செலுத்தும் செலுத்துதான். ஷியாவும் வந்து பௌத்தம் வந்து கிறிஸ்தவம் வந்து கம்யூனிஸ்டம் வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் எங்களை அள்ளிட்டு போய், ஏன்னா எங்களுக்கு அந்த தெளிவு அறிவு ஒன்றுமே இல்லை. ஷியாவை பற்றி தெளிவு இல்லை, ஒன்றை பற்றிய தெளிவு எங்களுக்கு இல்லை. அதான் எங்களுக்குள்ள பிரச்சனை தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்ப இன்னொன்று கவனமா நாங்க வச்சுக்கிறோம் என்ன தெரியுமா? எவ்வளவு அதிகாரம் இருந்தால், உலகத்தையே முடிக்கிற அதிகாரம் இருந்தால், எவ்வளவு பணபலம் இருந்தால், எவ்வளவு ஊடக சக்தி இருந்தால், ஒரு மனிதனை அறிவு ரீதியாக ஒழுங்குபடுத்தி தர்பியத்து ரீதியாக ஒழுங்குபடுத்தி அவனை ஒன்றுமே செய்யல. பாருங்களேன், நல்ல அழகா வலுப்பம் தானே. துருக்கி என்ன வேணா செஞ்ச, இந்த அதிகாரத்தையும் பணத்தையும் பயன்படுத்தி என்ன வேணா செஞ்ச, தொப்பியை கரெக்டா வச்சு, தாடி இறக்கி, ஜுப்பா போடுவான், ஆபீஸுக்கு வாரண்டா நீ தாடி இல்லாம வான்னு சொல்லு, அரபுல பேசாதேன்னு சொல்லு, எழுதாதேன்னு சொல்லு, வாங்கி சொல்லாதேன்னு சொன்ன, அரபு துருக்கி மொழியில சொல்லுன்னு சொல்லு, எல்லாமே சொன்ன. என்ன நடந்தது? எட்ரஸ் இல்லை, ஆள் கமால் அத்தாதுர்க் இல்லை, அவர் ராக்களும் இல்லை, அவங்க எங்க இல்லை. அதை செஞ்ச அந்த பின்னாம்பெரிய ராணுவ தளபதிகள்ல முன்னூறு பேர் சிறை மொத்தம் என்ன இருக்கு? எங்க யாரு மிஞ்சின கடைசி?
அது அந்த மக்களை தியானம் செய்யலுமா? செய்யலாம். அப்படியே தலை கீழே அடிச்சு மறுபக்கம் அடிச்சு ஒரு நூற்றாண்டு காலம் வேலை செஞ்சீங்க. ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு மேல அவங்கள வேலை செஞ்சீங்க கூட மேற்கத்தி உலகம் மேலே செஞ்சு எல்லாம் அவ்வளவு திட்டமிட்டு வேலை செஞ்சு போய் மற்ற சொல்ல தேவையில்லை. ஹுஸ்னி முபாரக் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, அதோட குறையாதெல்லாம். ஹுஸ்னி முபாரக் செஞ்ச வேலை அல்லது இபுன் அலி செஞ்ச வேலை அல்லது கடாபி செஞ்ச வேலை துருக்கியை விட குறவு. துருக்கியே அதுவும் எந்த விதமான ரத்தமும் சிந்தாம கொஞ்சமான ரத்தம் செஞ்சாம அப்படித்தானே, கொஞ்சமான ரத்தம் செஞ்சு இங்கெல்லாம் ரத்தம் செஞ்சு எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி போய் இங்க ஒரு சொட்டு ரத்தம் செஞ்செல்லாம் அப்படியே அவுட் ஆயிடுச்சு. அப்ப அது என்ன பெரும் பெண்ணாம்பெரிய அதிகாரம் பணம் பணம் எல்லாம் சேர்ந்து முழுக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்க நேரத்தோட ஒரு முறை பார்த்தது மாதிரி அண்டர் கிரவுண்ட் அரசு, இங்க ஒரு அரசே அமைச்சாங்க அமெரிக்கா. திரும்ப திரும்ப ஒரு இந்த ஆட்சி இஸ்லாமிய உணர்வே வந்துடக்கூடாது, அதெல்லாத்தையும் வெண்டு இப்ப வந்து சேர்ந்து. அதனால ஹாலித் மிஷால் நீங்க கேட்டிருப்பீங்க, அந்த இங்க இந்த துருக்கியில் நடந்த அவங்களோட கூட்டத்தில் வச்சு, கைபோர்த்த போன்ற கூட்டத்தில் வச்சு, அவங்க கட்சி கூட்டத்துல ஹாலித் மிஷால் அந்த வார்த்தை என்ன ஸ்பீச் செய்யும்போது வார்த்தை என்ன, கைபோர்த்த போல் துருக்கியில தலைவர் மட்டுமில்லை முஸ்லிம் சமூக தலைவர் சொல்லிட்டார் ஹாலித் மிஷால் பலஸ்தீனியன். அப்ப என்ன சொல்ல வரோம்னால், ஒரு நாள் இந்த அதிகாரம் பணம் இதுகள் ஒன்றும் செய்யாது. எங்கள்கிட்ட எது இருக்க மாட்டோம், எது அறிவு பணம் இருக்குமா இருந்தா, தரபிய பணம் இருக்குமா இருந்தா ஒரு நாளும் ஒன்றும் செய்யாது. எங்கள்கிட்ட இருக்கிற இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு சிக்கலாக தான் இன்னமும் ஷியாக்கள் யாரு எப்படி எப்படி ஒன்றும் விளக்கு. அதுக்கு அதை கவனமா விளங்கப்படுத்துற இயக்கங்கள் இல்லை. இயக்கங்கள் என்னென்னலாம் பேசிக்குதான் இதை பத்தி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி இதை பத்தி புத்தகம் எழுதி நோட்டீஸ்கள் போட்டு விளங்கப்படுத்தி ஊர் முழுக்களை சொல்லித்தர அளவுக்கு யார் அப்படி நல்லதானே அப்படியே வந்து போகலாம். யாருக்கும் காசுக்கு வாங்கலும் ஈரானுக்கு போகலும் அங்க புரட்சியை பார்க்கலும் அவன் சொல்ற இடத்துக்கு மட்டும் சுத்தி பார்த்து பார்த்து இல்லை ஈரான மாதிரி ஒரு நாடு இல்லைன்னு சொல்லிலும் அணுசக்தின்னு சொல்லிலும் என்ன சொல்லேன். ஏன்னா அதை அதுக்கு இதா பேசக்கூடிய அதை விளங்கப்படுத்தக்கூடிய யாருமே எங்களுக்கு அதான் காரணமே தவிர ஒரு வெறுமை ஒன்று இருக்கிறா காரணம். வெறுமை இருந்தா பரவும் கண்டிப்பா. வெறுமை இல்லாம அந்த அறிவும் தர்பியத்தும் இருந்தால் ஒரு நாளுமே என்ன அதிகார பலம் இருந்தாலும் ஒன்று செய்யும். அதுக்கு நல்ல உதாரணம் தான் அரபுலகம் இப்ப இருக்கிற. அதனால நாங்க எங்களை அந்த அறிவு ரீதியா பலப்படுத்துறது இதுக்குள்ள நல்ல ஒரு வழி, வேறொரு வழி.